ஆ, படம் நல்லா சூப்பராக இருக்குது சார். ஆடியன்ஸோட பார்க்கும்போது நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. நல்லா ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டான படம். ஃபேமிலியோட நல்லா வந்து பார்க்கலாம். உம், குழந்தைங்களும் பார்க்குற அளவுக்கு படம் சூப்பராக இருக்குது சார். ஓகேங்க
திருப்பூர் குருவின்னு என்ன
சார்? புரியல சார்.
திருப்பூர் குருவி எது படத்தை நேம் வச்சிருக்காங்க?
ஆ, அந்த திருப்பூரில் நடந்த சம்பவத்தை பற்றி இந்த படத்தை வந்து பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு அந்த கார்மெண்ட் ஸ்கூலில் நடக்கிற ஒரு இன்சிடென்ட் தான் இந்த படத்தோட இது. அஹ் கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஃபீல் குட் மூவி. அதாவது இந்த கிராமத்தில் வாழ்கிற பசங்களோட வாழ்வியல் சூழ்நிலையை பற்றி இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஆ, படம் நல்லா இருக்கு சார்.
பத்திரிகையாளர், மீடியா எல்லாருக்குமே வணக்கம். ஆக்சுவலி வந்துட்டு tiruppur kuruvi ஆஹ் இது வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கு. நம்ம ஊர்ல கிராமத்துல வந்துட்டு இது எல்லா ஊர்லயுமே எல்லா கிராம எல்லா இடத்துலயுமே நடக்கிற ஒரு விஷயம் தான் இது. ஆஹ் என்னன்னா இது இந்த கட இந்த படம் வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல, எல்லாரையும் அழ வைக்குது. கிளைமேக்ஸ்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஆஹ் எல்லா ஆஹ் எல்லாருமே இப்ப நடிச்சிருக்கவங்க எல்லாருமே பயங்கரமா நடிச்சிருக்காங்க. வில்லன் அவர் கேரக்டர் அவங்கவுங்க கேரக்டரை எல்லாருமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆஹ் இந்த படத்து மூலியமா வந்து பிள்ளைங்களுக்கு ஆஹ் நம்ம நார்மலா வந்து மாணவர்களுக்கு என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க ஃபெயில் ஆகாம படிங்க. படிச்சீங்கன்னா நம்ம இந்த மாதிரி போய் கஷ்டப்பட தேவையில்ல, இவ்வளோ ஒரு இன்னல்களை நம்ம வந்து சந்திக்க தேவையில்ல. இந்த மாதிரி கம்பெனிலலாம் இப்படிதான் நிறைய விஷயங்கள் நடக்கு. மோஸ்ட் ஆஃப் கம்பெனில போற பிள்ளைங்க எல்லாருமே இப்படிதான் கஷ்டப்படுறாங்க. ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் படிங்க, படிச்சு முன்னேறுங்க. இன்னொன்னு வந்து டைரக்டர் அண்ணா வந்து சொல்லணும். ஆக்சுவலி ஜெயகாந்தன் அண்ணா வந்துட்டு அவரு வேற லெவல். அவங்க வந்துட்டு எப்படி சொல்றதுன்னு தெரியல, அவங்க எப்படி எளிமையா இருப்பாங்களோ, ஆஹ் என்- எ- அவங்க என்ன சொல்றது இல்ல, அவர் பேசினாலே ஒரு மாதிரி சென்டிமெண்ட் ஆயிடும். ஆக்சுவலி வந்து நான் அவங்கள அண்ணன் ஏன்னு சொல்றேன்னா வந்துட்டு ஆம், நான் நாங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் கட் பண்ணிடுவோம். ஆக்சுவலி வந்து அவங்க எப் இப்ப எப்படி எளிமையா இருக்கிறாரோ அவரு பயங்கரமா கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. அவருடைய கதையை வந்து தயவு செய்து எல்லாம் கொஞ்சம் கேளுங்க. நிறைய ப்ரொடியூசர்ஸ், டேர ஹீரோஸ் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய ஹீரோஸ் வந்து படத்தை கே- கதையை கேளுங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய தோற்றத்தை வச்சு எதுவுமே நீங்க வந்து க கணிக்காதீங்க. Because அவர்கிட்ட நிறைய கதை இருக்கு. அவங்களுடைய இப்ப அவங்க எங்க அண்ணாவுடைய ஊரெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆறை கடந்து ஒரு ஓடையில ஏறி தான் போகணும். பஸ் பஸ் வசதியே இருக்காது. ஸோ வந்து கஷ்டப்படுற ஒரு குடும்பத்துல இருந்து எப்படியாச்சும் தன்னுடைய விவசாய நிலத்தை எல்லாத்தையுமே வித்து தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஒரு நாலு படம் பண்ணியிருக்காரு. அந்த நாலு படமே தான் உழைப்புல தன்னுடைய காசுல தான் படத்தை பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா எங்க அண்ணி இருந்திருக்காங்க. அஹ் எங்க அண்ணா அண்ணிங்கிறதுனால ஏதோ நான் சொந்தக்கார பொண்ணு பேசுறேன் அப்படின்லாம் இல்ல. நாங்க வந்து அஹ் நானும் இதுல இவ- ஒரு இவர் ப இவர் படத்துல நான் ஒரு கேரக்டரா ரோல் பண்ணியிருக்கேன். ஒரு பொ பத்து பொண்ணு இல்ல நூறு பொண்ணு கூட இந்த டேரக்டரை நம்பி படத்துக்கு நீங்க போங்கம்மா நடிக்க விடலாம். அந்த அளவுக்கு வந்து பெண்களுக்கு முதல்ல நடிக்கிற கூட வர பெண்களுக்கு பயங்கரமா சேஃப்டி கொடுப்பாரு. ஸோ கருத்து எல்லாமே பாடுறதுல இருந்து மியூசிக்ல இருந்து அஹ் எல்லாமே இவரே பண்ணிடுவாரு.
நல்லா இருக்கு பட படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட போய் பாருங்க. இந்த மாதிரி ஒரு இயக்குனர்களுக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுங்க. பெரிய பெரிய ஹீரோஸ், பெரிய பெரிய ப்ரொடியூசர் கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும். நிறைய கதை வச்சிருக்காங்க. பின்னாடி உங்களுக்கான ஒரு நல்ல இயக்குனரை வந்து நீங்க வரவே வரவேற்கிறதுக்கு நீங்க பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
வணக்கம் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு. நம்ம இப்போ வந்து அசோக் நகரில் காசி டாக்கீஸ் தேட்டரில் இருக்கிறோம். tiruppur kuruvi படத்தினுடைய இரண்டாவது வாரம் வெற்றிகரமாக வந்து இன்றைக்கி ஷோ ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஸோ படத்தில் வந்து கலவையான விமர்சனங்கள் நிறையா எல்லாரும் வச்சுட்டு இருக்கீங்க. இதில் நான் ஒரு முக்கியமான லீட் ரோலில் பண்ணியிருக்கிறேன் நான். ஸோ டைரக்டர் வந்து மதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஜெயகாந்தன் ரங்கசாமி அவர்கள், உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான். கட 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 கடன்னு ஒரு ஒரு படமாக பண்ணிகிட்டே இருப்பார். எல்லாரும் நிறைய விமர்சனங்கள் கொடுத்துருக்கீங்க. ஒரு போன வாரத்தில் நான் எல்லாரையும் பார்த்துருப்பீங்க நீங்கள். அதில் வந்து என்னடா இதில் இதில் இந்த குறை இருக்குது, அந்த குறை இருக்குது அப்படி நிறைய கருத்துக்கள் நம்ம பரிமாறிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு விமர்சனத்தை வந்து மீடியா மூலமாக வந்து மக்கள் கொடுத்துருக்குறாங்க. அதன் மூலமாக வந்து சவுத் சைடு நிறைய கோயம்புத்தூர், திருப்பூர் நிறைய இடத்துல வந்து நல்லா போயிட்டு இருக்கு படம். அவ்வளோ வியூஸ், நிறைய ரிவ்யூஸ் போயிட்டு இருக்கு. லேக்ஸ் கணக்கில் வந்து மக்கள் அதை வந்து விமர்சனங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. குறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம், நிறையா குறைகள் இருக்கு குறைகள் இருக்குன்னு. ஒரு மேரேஜ் வீடியோ ஆல்பம் எடுத்தாலே உங்களுக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா ஆகும். ஆனால் நம்ம இயக்குனர் வந்து பத்து லட்சத்தில் படமே பண்ணியிருக்காரு. இதை நம்ம யாராவது நம்ப முடியுமா? வெறும் பத்து நாளில் பத்து லட்சத்தில் ஒரு படம் பண்ணி இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் சிட்டியில் வந்து ஹாசி டாக்கிஸில் வந்து ரெண்டாவது வாரமாக ஒரு படம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னா இதை நம்ம இந்த சினிமா திரையுலகம் இதை ரொம்ப நம்ம உத்து நோக்கணும். இன்னைக்கு எந்த ஒரு சங்கங்களும் வந்து ஒத்துழைப்புகள் இல்லாமல் இருந்தும் இன்னைக்கு ஒரு தனி மனிதராக போராடி பத்து லட்சத்துல பத்து நாள்ல படம் எடுத்து ரெண்டாவது வாரம் காசி டாக்கிஸ்ல ஓடிட்டு இருக்குன்னா இதை மீடியா ஊடகத்துறை நண்பர்கள் உங்க ஒத்துழைப்பு இல்லாம இல்லை. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. படத்தை பார்த்துருப்பீங்க, படத்துல நிறைய நல்ல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாரு. நிறைய ஒரு இன்னைக்கு கூட ஒரு மீடியாவில் வந்து ஒரு நண்பர் காலையில் என்னை தொடர்பு கொண்டாரு. அவர் பேசினார், சார் சில ஷார்ட்ல வந்து இப்படி இருக்கு, சில இடத்துல லைட் இல்லை, எப்படிங்க இருக்கும்? பத்து லட்சங்க ஒரு படத்தை வெளியிடுறதுக்கே இன்னைக்கு முப்பத்தஞ்சு லட்சம் தேவை. ஆனா அதுவும் திரும்ப வராது. இந்த காலகட்டத்துல பத்து லட்சத்துல ஒரு படத்தை எடுத்து பத்தே நாள்ல எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சேட்டலைட் ஒருத்தர் பேசுறாரு என்கிட்ட, சார் ஓவர்சீஸ் முடிச்சுக்கலாம் சார் படத்தை, கொஞ்சம் பேசுங்க டேரக்டர்னு. இன்னும் நான் டேரக்டர்கிட்ட சொல்லலை, இப்போதான் சொல்ல போறேன் நான். ஸோ இவ்வளோ நல்ல ஒரு ரிவ்யூ வந்திருக்கு, மக்கள்கிட்ட கொண்டு போய் இதை சேர்த்துட்டு இருக்கீங்க மீடியா. உங்க எல்லாருக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள் சொல்லிக்கிறேன். ஸோ தொடர்ந்து இது போன்ற இயக்குநர்களை கொஞ்சம் ஊக்குவிங்க நீங்க. அடுத்தடுத்து நிறைய படங்கள் பண்ணணும். இவர்கிட்ட பத்து லட்சம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கருங்கலத்தான ஒரு படம், இவர் தான் டேரக்டர். அந்த ஆடியோ லான்ச்லேயே நான் சொன்னேன் நான், இவ்வளோ ஷார்ட் டைம்ல எப்படி இந்த மாதிரி ஒரு படத்தை எடுக்க முடியும்னு. இன்னைக்கு அதையும் முறியடிச்சு அந்த ரெக்கார்டு பிறகு இவரே முறியடிச்சு பத்தே நாள் ஒரு படத்தை எடுத்துட்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு அவ்வளோ ஒரு வியூஸ் இருக்கு. காரணம் என்னன்னா அவருடைய கதைக்களம் தான். இந்த மாதிரி இயக்குநர்கள் வந்து தமிழ் திரையுலகத்துக்கு தேவை. ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் கிடைச்சா இன்னும் நல்ல படங்கள் எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அடுத்த படத்தை எடுக்கிறதுக்கும் தயாராகிட்டு இருக்காரு. ஒத்துழைப்பு கொடுங்க. tiruppur kuruvi மக்களுக்கு ஒரு நல்ல பெண் பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்களுக்கு ஒரு நல்ல கருத்துள்ள ஒரு காவியமாக இருக்கக்கூடிய படம் தான் இந்த tiruppur kuruvi. ஒத்துழைப்பு கொடுங்க. நன்றி.
Thank you sir.
பணத்தெல்லாம் முதலீடு பண்ண போறோம்.
அந்த படத்தை எடுக்கிறீங்க, அது எப்படி முடியுது என்னன்னு மக்கள் சொல்றீங்க?
பத்து நாள்ல எப்படி எடுக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு ஸ்கிரிப்டே கையில் எடுக்க மாட்டேன். இப்போ ஒரு ஸ்கிரிப்டை வச்சுக்கிட்டு பார்த்து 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 எடுக்கிறது டைமிங் ஆகும். மானிட்டர் பார்த்து அது பார்த்து இது பார்த்து எடுக்கிறது ரொம்ப டைமிங் ஆகும். நான் ஸ்கிரிப்டே கையில் எடுக்காம ஒரு ஒரு கதையை அப்படியே ஒன்லைனாக ஐடியா பண்ணி அப்படியே மைண்டில் தான் வச்சுப்பேன். வச்சுக்கிட்டு ஸ்பாட்டில் தான் டைலாக்கு டக்கு டக்கு டக்குன்னு கூப்பிட்டு அப்படியே ஸ்பாட்லேயே டைலாக் சொல்லுவேன். ஆட்டோமேட்டிக்காக அது போயிட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து மானிட்டர் வச்சு யாருமே படம் பண்ணல. இப்போ தான் மானிட்டர் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கிறதுக்கே ஒரு ஒன் ஹவர் ஆகும் ஒரு ஷார்ட் எடுக்க, சரிங்களா? ஆனால் அது மாதிரி உட்காரவே மாட்டேன். நான் என்னை உட்கார சொன்னா கூட நான் சேர்ல உட்கார மாட்டேன். ஓடி ஓடி தான் வேலை செய்வேன். அஞ்சு மணிக்கு.
ஜெயகாந்தன் சார், இப்போ பிரச்சனை அது இல்ல.
ஆ
இன்னைக்கு பல இயக்குநர்கள் வந்து சொன்ன பட்ஜெட்ல படம் எடுக்க முடியாம பல தயாரிப்பாளர்கள் வந்து தெருவில் நிக்கிறான்.
எடுக்க முடியல, அதை கேட்கறோம்.
நீங்க எப்படி பத்து லட்சத்துல படம் எடுத்தீங்க, இன்னைக்கு ரிலீஸ் பண்ணி ரெண்டாவது வாரம் ஓட்டிட்டு இருக்கீங்க, அதை விளக்குங்க.
ஆமாம் சார்.
பத்து லட்சம் சார், பத்து நாள், பத்து நாள்,
பல தயாரிப்பாளர்கள் வந்து பத்து நாள்
பத்து
பத்து நாள்.
பல தயாரிப்பாளர்கள் வந்து இதுல இருந்து வந்து அவங்க வந்து தெளிவாகுவாங்க.
நாள். ஆமா ஆமா ஆமா
அதை நீங்க விளக்குனீங்கன்னா உங்களால இன்னும் நிறைய பேர் உருவாவாங்க.
வேற மத்தவங்க செய்ய முடியாத நீங்க
அதை சொல்லுங்க. நீங்க
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
செஞ்சிருக்கீங்கிறது தான்.
எப்படி பண்ண முடிஞ்சுன்னு சொல்லுங்க.
சார் பத்து ரூபாயும் பத்து ரூபாய பத்து லட்சமா ஆக்குறது வந்து ஒரு டைரக்டர் கையில தான் இருக்கு, புரியுதுங்களா?
Very good, very good,
ஒரு டைரக்டர் கையில தான் இருக்கு. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குள்ள படம் பண்றவன் தான் டைரக்டர்.
super
அதை விட்டுட்டு தயாரிப்பாளர் எங்க போய் செத்தானா எங்க போய் மடிஞ்சா என்ன அப்படின்னு நினைச்சா அவன் மனுஷனே இல்லை.
super
அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய இப்ப, புரியுதுங்களா? ஒரு மனுஷனை வந்து புரிஞ்சுக்கணும். உங்க பாக்கெட்ல வந்து என்ன சாப்பிட நீங்க கூப்பிடுறீங்கன்னா உங்க பாக்கெட்ல எவ்வளவு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அதை விட்டுட்டு வாங்க அந்த ஸ்டார் ஹோட்டலுக்கு போவோம் அந்த ஹோட்டலுக்கு போகணும்னு கூப்பிட்டா நீங்க அங்க போய் என்ன பண்ணுவீங்க? நான் புரிஞ்சுக்கிட்டு ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிட்டு நான் செய்யக்கூடிய ஆளு. அதை மாரி தான் ரெண்டு மூணு படம் பண்ணினேன். இப்போ நம்ம சொந்த முயற்சியில இதை பண்ணினேன். அப்போ ரொம்ப நான் அதை நெருக்கடியாக எப்படிலாம் செய்யணுங்கிறத ஒரு ஐடியா பண்ணி நைட்டும் பகல் கண்ணு முழிச்சு அந்த ஒரு பத்து நாளில் ஒரு எப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் டீமுக்கு தெரியும், நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுப்பேன், விடிய மூணு மணிக்கு எழுந்திரிச்சு மேனேஜர்லாம் எழுப்ப மாட்டாங்க, நான் தான் எழுப்பேன் எல்லாரையுமே. எழுந்திரிச்சு எல்லாரையும் குளிக்க வச்சு எல்லாரையும் வண்டியில் ஏற்றி அஞ்சு மணிக்கெல்லாம் அந்த கம்பெனியில் போய் நிப்பாட்டுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கம்பெனியில் வந்து ஒம்பது மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து பர்மிஷன் வாங்கி சார் அஞ்சு மணிக்கு நான் எடுத்தால் தான் நான் சீக்கிரம் முடிக்க முடியும், எந்த பட்ஜெட் இல்லை அப்படின்னு சொல்லி அஞ்சு மணிக்கு போய் அங்கே எல்லா லைட்டையும் நான் போட்டு எல்லாரையுமே அந்த கம்பெனி உள்ள எடுப்பேன். அதுக்கு அவங்க ஒத்துழைச்சாங்க, அந்த கம்பெனிக்காரங்க எல்லாமே ஒத்துழைச்சாங்க. அப்படிதான் எடுக்கப்பட்ட படம். ஒரு பத்து பதினோரு நாள்ல பத்து நாள் தான் கரெக்டாக எடுத்துட்டு நான் வந்துட்டேன். சார் எல்லாம் ராஜா சார் எல்லாமே என்ன சார் வந்தோம், நான் ரெண்டு நாள் தான் நடித்தேன், என்ன சார் எனக்கு சீன் என்ன எப்படி பண்ணீங்க பண்ணீங்க எல்லாம் கேட்டாங்க. இல்லைங்க நீங்க போங்க, நான் சொல்றேன், எடிட்லாம் பண்ணி படத்தை டப்பிங் வரீங்க பார்ப்பீங்க அப்ப சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதுக்குள்ள ஒரு ஐடியா பண்ணி இது என்னென்னலாம் செய்யலாம், அந்த பத்து நாள் எடுத்துட்டேன். எனக்கு மைண்டுக்கு வந்தெல்லாம் ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன். அதை என்னெல்லாம் செய்யலாம்னு ஒரு ஐடியா பண்ணி அதை ஒரு படமா ஆக்கி கொண்டு வந்து இந்த திரைக்கு கொண்டு வந்தேன். அவ்வளவுதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
இது உங்களுக்கு எத்தனாவது படம் சார்?
நம்ம இது வந்துட்டு எனக்கு நாலாவது படம், விருதாலம்பட்டு உள்ளுரி கருங்குளத்தான் இது.
சரி
சார். அடுத்த படம் அப்டேட் கொடுங்க.
அடுத்த படம் அப்டேட்டுக்கு இருக்குங்களா?
அடுத்த படம் இப்போ டைட்டில் நாளைக்கு பதிவு பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன்.
அவர்
ஏன்னா டைட்டில் பதிவு பண்ணாம சொல்லக்கூடாதுல்ல.
ஒரு வில்லனை காட்டுறீங்க.
ஆமா சார்.
கடைசியா வந்து ஒரு விஷயம் நீங்க சொல்றீங்க.
ஆமா சார்.
வந்து ஓபன் பண்ண வேணாம்.
ஆமா சார்.
ஆனா வந்து ஒரு ஆணுக்கு அவ்வளவு வலிமை இருக்குமா?
ஏன் இல்ல? நான் சொன்னா பச்சை சொன்னா அப்புறம் அது போயிடும். சொன்னா நல்லா இருக்கா சார்?
அப்போத்துல இருந்து என்னன்னா, அவர் வந்து வேற மாதிரி காட்டியிருப்பீங்க
ஆமா. சார். நாற்பது வருஷம் அவர் கனவுல இருக்கார் சார். எந்த கட்டு கட்டுப்பாடுல இருக்காரு. ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு சொல்லட்டுங்களா?
காட்டுற மாதிரி இருக்கு சார்.
ஒரு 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 பெண்ணு வந்து கர்ப்பிணி ஆகுறதுக்கு ஒரு துளி உயிரணுக்கள் தான் போதுங்களா? அதுக்கு வந்து நீங்க எல்லாமே பண்ண வேண்டியதில்லை. அதை பாத்துங்க. அது ஒரு துளி தான், ஒரு துளி தான். அதனால வந்து நீங்க அதை அதெல்லாம் சொல்லாதீங்க. அது எப்படி வேணாலும் நடக்கும். அது நான் சொன்னா எல்லாம் ஓபன் பண்ணி சொல்ல முடியும், மீடியால சொல்ல முடியாது சார். ஆமா.
என்னன்னா இப்போ திருப்பூர்ல வந்து நிறைய கம்பெனி இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் வந்து வெளிப்படையா நடக்கிற விஷயமா
சார்? நான் கம்பெனில
பெண்களுக்கு கொடுமை நடக்கிறதுல அதை சொல்கிறேன்
சார். நான் நாலஞ்சு வருஷமா அந்த கம்பெனில வாழ்ந்தவன் சார். அங்கேருந்து ஒரு ஓனர் தான் என்ன, ஓனர் வந்து எனக்கு ஒரு ஸ்டில் வந்து முதல் முதல்ல நான் ஒரு படம் வந்து கதை எழுதி சோமுன்னு ஒரு டைட்டில் வச்சு முதல்ல போட்டு அதை எடுத்துட்டு வந்து விக்ரம் சாரை தான் நான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யாரை? விக்ரம் சார் இருக்காங்களே, சியான் விக்ரம். அவங்க வீட்டில் நைட்டு மகலமாக நின்று நின்று அப்போ பீமா படம் பீமா படம் போயிட்டு இருந்துச்சு. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க பையன்லாம் அப்போ இவ்வளோ பெரிய பையன், யார்? விக்ரம் பையன். இன்னமும் அந்த டைட்டில் வந்து அவங்க அவங்கள்ட்ட தான் நான் கொடுத்தேன். இன்னமும் நான் வாங்கவே இல்லை. அதை வாங்கலை. அவர் அவர் பார்த்துட்டு எனக்கு கதை சொல்லிட்டுன்னு சொல்ல ஒரு நாள் அவர் சந்திச்சு நான் கேட்கும்போது அவர் ஷூட்டிங் நைட்டு மகள் ஓடிட்டு இருந்தார். சந்திச்சு கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாரு, சார் பெரிய ப்ரொடியூசர் தான் கொண்டு வாங்க, நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எப்படி நம்ம அங்கே போய் பண்ண முடியுங்க? அப்புறம் நான் முயற்சி பண்ணி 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 என்னோட ஃபேமிலி பிரச்சனை எல்லாத்தையும் சந்திச்சு திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சாரோட நிலைமை மாதிரி தான் எனக்கு ஒரு நிலைமை வந்துச்சு அங்கே. என்னன்னு கேட்டிங்கன்னா நானும் ஃபாரின் போவேன், வீட்டு சூழ்நிலை, மூணு பையன், லவ் மேரேஜ், மூணு பையன் எல்லாமே இருக்காங்க.
ஆர்டிஸ்டோட ஆர்டிஸ்ட்ல வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க சார். ஏன்னா ஒரு படம் ஷோ போட்டீங்க, அது நீங்களே வரல, என்ன காரணம்?
எங்க வரல?
இதுக்கு நம்ம தேவி கருமாரிக்கு
சார். சார் என் பையன்லாம் இருந்தாங்க. நான் கும்பகோணத்துல இருந்தேன் சார், காசி தேட்டர்ல.
இப்ப ப்ரமோஷனுக்கு வந்து ஆர்டிஸ்ட் வரலன்னு சொல்றோம், டைரக்டரே வரலாமா?
ஆமா,
அது ஒரு குறையா இருக்குல்ல
சார்.
இது வந்து பெரிய பட்ஜெட்ல எடுக்கல சார், எல்லா தியேட்டர்லயும் ஆள் இருக்கணும் இல்லையா?
ஒரே ஒரு நிமிஷம் சொல்லு சார். நான் வந்துட்டு எல்லா ஏரியாலையும் படம் ஓடுது சார். ஆ சார், ஒவ்வொரு ஊரா நான் போயிட்டு வரேன் சார். திருப்பூர் சார், திருப்பூர், கோயம்புத்தூர், ஒரு ஒரு ஊரா வந்துட்டு தூத்துக்குடி வரைக்கும் போயிட்டு வரேன் சார். கும்பகோணம் காசி தேட்டர்ல இந்த படம் அன்னைக்கு நான் பார்த்துட்டு முந்நூற்றி எழுபது பேர் கும்பகோணம் காசி தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லு. வியூவர்ஸ் பாருங்க, எல்லாருமே தெரியும். அங்கேயும் மீடியாலாம் வச்சு தான் பண்ணேன். எல்லாருமே வந்து கண் கலங்கிட்டு அழுதுட்டு வந்தாங்க. நல்லா இருக்கு, சின்ன பட்ஜெட்ல எடுத்தாலும் எங்களை கண்ணு கலங்க வச்சுட்டீங்கன்னு தான் எல்லாருமே அந்த இதுல பாத்தீங்கன்னா தெரியும், மீடியா எடுத்து போட்டிருக்காங்க. எல்லாருமே அழுதுட்டு தான் வந்தாங்க. இல்லைன்னா வந்து
தற்கொலை வந்து பெண்களுக்கு தான் ரொம்ப வலிமை ஜாஸ்தி.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
சரி, என்னன்னா நம்ம வந்து கொஞ்சம் பெருசா இருக்கனால நம்ம வந்து வலிமையா தெரியும்.
ஆமா, ஆமா. ஆமா ஆமா ஆமா
ஆனா பெண்களுக்கு வலிமை ஜாஸ்தி எல்லாத்துலயுமே.
ம்.
அவங்க எப்படி நீங்க வந்து லாஸ்டா வந்து ஒரு விஷயம் காட்டுறீங்க கோலத்தனத்தை.
சார்? பெண்களுக்கு தான் அவசர புத்தி, அது தெரியுங்களா?
இல்ல, தெரியும்.
பழமொழியே சொல்லியிருக்காங்க அந்த காலத்துல.
வலிமை ஜாஸ்தி இல்ல,
பெண்கள் தான் வந்து அவசரப்பட்டுருவாங்க திடீர்னு.
பெண்கள் தான்
நீங்க ஒண்ணும் இல்ல, பெண்களுக்கு வந்து எ- எ- இளைய மனசு, அது ஒரு சின்ன மனசு. அது வந்து இங்க பாருங்க, ஒரு ஆணை பத்தி புரிஞ்சுக்காமலே ஒருத்தவனை விரும்பிட்டாங்கன்னு வச்சுக்கலாம், அவன் நல்லவனே கெட்டவனா நல்லவனே கெட்டவனான்னு தெரியாம விரும்பிடுவாங்க. அவங்களுக்கு தான் சின்ன மனசு, அது தெரியுதுங்களா?
இப்போ இந்த படம் எடுத்து ரிலீஸ் பண்ணீங்கல்ல?
ஆமா சார், ஆமா சார்.
உங்களுக்கு வந்து இந்த சினிமா திரையுலகத்துல இந்த சங்கங்கள் ஏதாவது உங்களுக்கு வந்து தயாரிப்பாளர் சங்கம், இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஏதாவது உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு இருந்துச்சா நீங்க ரிலீஸ் பண்றதுக்கு?
ம். ஓ,
ஏன்னா ஒரு தனியாளா பண்ணிருக்கீங்க, ரெண்டாவது வாரம் படம்
ஆமா சார், ஆமா சார்.
உங்களுக்கு சப்போர்ட் சங்கங்களை பத்தி சொல்லுங்க.
இல்ல சார், நானே தான் நானே தான் போராடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நானே தான் போராடி போயிட்டு இருக்கேன்.
உங்களுக்கு
இன்னைக்கு வந்து கும்பகோணம் காசியில ஓடிச்சு, இன்னைக்கு வந்து இங்க நம்ம சென்னை காசி தேட்டர்ல படம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒத்துழைப்பு இல்ல,
ஒத்துழைப்பு இல்லைங்க அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா ஒண்ணுங்க, ரெண்டு வாரமா அந்த குருவி பறந்துகிட்டு இருக்கு சென்னையில, யாரும் கண்ணுக்கு தெரியலையா? யாரு கண்ணுக்கு தெரியலையாங்கிற பறந்துகிட்டு இருக்கு. அப்படி உள்ளவங்கன்னா எடுத்து ப- வழி நடத்துவாங்கல்ல. இங்க பாருங்க, இன்னைக்கு என்ன எத்தனை டிக்கெட் இந்த புது இன்னைக்கு போட்டோம், எழுபத்தஞ்சு டிக்கெட் உள்ள படம் பாக்குறாங்க மக்கள். வேற படங்களுக்கெல்லாம் கம்மியா தான் கம்மியா தான் இருக்காங்க. அப்ப இந்த குருவி வந்து ரெண்டு வாரமா பறந்துகிட்டு இருக்கு. இந்த சென்னையில உள்ள சினிமாக்காரங்களுக்கு கண்ணு தெரியல. கண்ணு தெரிஞ்சு அத்தனை தியேட்டர்ல எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. உண்மையா சார்? உண்மைதானே சார்?
வாழ்த்துக்கள். அடுத்த படம் பெரிய படமா பண்ணுங்க.
கண்டிப்பா பண்ணுவோம். நம்ம சொந்த முயற்சியெல்லாம் பண்றோம். பல கம்பெனி ஏறி பார்த்துட்டு நம்மள ஆஹ், அடிச்சு வச்சு வெளில தள்ளி விட்டாங்க. அதெல்லாம் மீறி தான் நம்ம வந்து எங்க நம்ம இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறோம். முயற்சி பண்ணி கண்டிப்பா நம்ம மேல மேல நல்ல படங்கள் தான் பண்ணுவோம். கண்டிப்பா அப்போவாது அவங்க ச- நம்ம சங்கத்திலேருந்து எல்லாம் எனக்கு ஒத்துழைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
இல்ல, ஓகே சார்.